வணக்கம். தாயத்திலிருந்து தமிழீழ மக்களவையின் தலைவர் பி வினோகரன். இந்த நேரலையின் ஊடாக எமது மக்களுக்கு, எம்மினிய உறவுகளுக்கு ஒரு கருத்துரை வழங்க முன் வந்திருக்கின்றேன். உண்மையில உறவுகளே, இந்த இணையதளம் ஊடாக ஒரு செய்தி ஒன்றை பார்த்து நான் யாழ்ப்பாணத்தில் தமிழீழ விடுதலை புலிகள்ல இருந்து வீரகாவியமான எங்களோட மூத்த உறுப்பினர் பொன் சிவ சிவகுமாரன் அண்ணாண்ட வீரவணக்க நிகழ்வில் வந்து கடந்த காலம் இந்த தமிழீழ விடுதலை போராட்ட வரலாறையும் தமிழீழ விடுதலை போராட்டத்தோட சம்பந்தப்பட்டவர் அவர் அவர் அனைவரையும் காட்டி காட்டி கொடுத்து கொடுத்து இராணுவத்துக்கு இன்னைக்கு வடகிழக்குல பெண்கள்லாம் விதவையா இருக்கிறதுக்கு முழுக்க முழுக்க காரணகர்த்தாவா இருக்கிற டக்ளஸ் தேவானந்த ஐயா அவர்கள் உண்மையிலே அதை பார்க்கலே அவருக்கு உண்மையிலே அந்த தமிழீழ விடுதலை புலிகள் இந்த வரலாறே அவருக்கு தெரியாது.
நிகழ்த்திய அருமை உரை நிகழ்த்திய
பாருங்க எப்படி பேசுறாரு.
அவர்களே,
ஒரு சிறியோர் உரைக்கு
அதே போல தோழர் தவராசா அவர்களே, அடுத்து.
ஒரு சிறியோர் உரை உரையாற்றுவதற்கு அவர் வந்து ஒரு சிறிய ஒரு பேப்பர்ல எழுதி வச்சு தான் அந்த உரையாற்றுறார். எத்தனை ஆண்டு காலம் அரசாங்கத்தோட சேர்ந்து டம்மி அமைச்சராக இருந்தவர், ஒரு மக்களை கட்டியாளர் அமைச்சர் வந்து இந்த ஒரு சிறிய உரைக்கு பேப்பர்ல பார்த்து தான் அந்த உரையை நிகழ்த்துறார். ஆனா அவருக்கு உண்மையில தமிழீழ விடுதலை புலிகளுடைய போராட்ட வரலாறு தெரியாது. தெரிஞ்சால் இப்ப தமிழீழ விடுதலை புலிகள் இருந்தவங்க இத்தனை பேர் பார்க்காமலே வெடிகுண்டு மாதிரி கதைப்பானுங்கள். போர் திறன் திறன் கொண்டவர்கள், பேச்சு திறன் கொண்டவர்கள் தான் தமிழீழ விடுதலை புலிகள் இருந்து பணியாற்றினவர்கள். அந்த வகையில இதுலயே பாருங்க வந்து ஒரு ஆஹ் வடக்குல வந்து பல தடவை அமைச்சராக இருந்த ஒரு அமைச்சர், எனக்கு அவர் நண்பரும் அல்ல விரோதியும் அல்ல. ஆனா அவர் செய்ததை நெச்சால் அவற்றை அவர்ல ஆத்திரம் தீராது. அவற்றை அவற்றை அணிதான் என்ன ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு கூட வலிக்கிட்டது. அதுல இருந்து நான் தப்பிச்சால் அதாலதான் எனக்கு அதுல முழுமையான ஒரு ஆர்கோசம். அப்ப வடகிழக்குல பெண்கள் எல்லாம் விதவையா இருக்கிறதுக்கு காரணம் அவற்றை அணியில உள்ளவர்கள் தான் ராணுவத்தோட சேர்ந்து காட்டி காட்டி கொடுத்தது. தமிழீழ விடுதலை புலிகளுக்கு சப்போர்ட்டா இருந்த அவ்வளவு பேரையும் வந்து இவர் தண்ணி கொடுத்தவர், வெண்ணி கொடுத்தவர், இவற்றை தங்கச்சி இயக்கத்துல இருக்கு, இவர் தம்பி இயக்கத்துல இருக்கு, இவற்றை மாமா இயக்கத்துல இருக்குன்றால் அவைகள் தூக்கி கொண்டு போய் போட்டு தள்ளி போட்டு இங்கே புதைச்சி போட்டு போறதான் அவைய வேலை. உங்க பாக்கையில உங்களுக்கு எலும்பு கூட எலும்பு கூட வருது, எல்லாம் இவேற்ற விளையாட்டு தான். இவையில பக்கத்துல இருக்கிற பாருங்க வந்து பாருங்க, உள்ளாலும் கல்லாலும் உண்டு. ஆஹ் அப்ப இனி என்னடையா சொல்ல முடியும்? அவன் துரோகி இவன் துரோகி என்று. எவனாவது அவன் துரோகி இவன் துரோகி என்று கதைச்சிங்கள் சட்ட கிளியும் உங்களுக்கு, பார்த்துக் கொள்ளுங்க. ஆஹ் காட்டி கொடுத்தவனும் கூட்டி கொடுத்தவனும் தமிழினத்தின் துரோகிகள் பிரதிநிதிகள், இனத்துக்காக பாடுபட்டவெல்லாம் தமிழினத்தின் துரோகிகள் இன்றைய காலகட்டத்தில்.
இப்போ விளங்குது உங்களுக்கு வந்து? ஆ வேட்டை சின்னம், வேட்டை சின்னம் யாரால உருவாக்கப்பட்ட சின்னம்? தேசிய தலைவரால் உருவாக்கப்பட்ட சின்னம். ஆ இப்ப சமீபத்துல கூட ஐயா வாய் நிறைய சொன்னவர், பிரபாகரன் போதக கடத்துறவர், பிரபாகரன் அணி போதக பாவிக்கிறது ஐயா. பா அந்த ஒரு பாராளுமன்றத்துக்கு உரையாடுறார் பார்க்க இல்லையே பிரபாகரன். இன்றைக்கு எங்க போயிட்டு பேச தெரியாம பேசுறார். அதே பிரபாகரன் வளர்த்த மூத்த உறுப்பினர், அந்த மூத்த உறுப்பினர் இடத்துல போயிட்டு பேசுறார். எதை சொல்றது எதை கதைக்கிறேன்னு தெரியாத காலமா போச்சு உறவுகளே. ஆஹ் ஆண்டாண்டு தோறும் அழுது புரண்டாலும் இவர்கள்லாம் தமிழனுக்கு தமிழனுக்குரிய உரிமையை தராம பண்ணதே இவர் தான், இவர்கள் தான். இல்லைன்னா இப்பயோ ஆஹ் பேரினவாதம் தந்தான் இருக்கு. அல்ல உதவி இருக்கு, அல்ல கையில் கொஞ்சம் இருக்கு பாருங்க. அதுல வந்து அல்ல அல்ல கையில் கொஞ்சம் இருக்கு. இந்த அல்ல கையெல்லாம் உயர்ந்த விளையாடு தான் முழுக்க கடைசி வரைக்கும் கடைசி வரைக்கும் ராணுவத்தோடு கொண்டு காட்டி கொடுத்த அல்ல கையில் தான் வேண்டிய ஆக்கெல்லாம். இப்போ நிக்கணும், இப்போ அவையோட தான் நிக்கணும். மிரட்டுறதும் ஆக்களை ஆஹ் மிரட்டி கப்பம் பண்றதும் வேண்டிய விளையாட்டு தான் அவங்க நடந்துன்னு தான் வருதுன்றிய. இதை சொல்லி யாருன்னு தெரியா கிடக்கு. ஒரு ஒரு அமைச்சர், டம்மி அமைச்சர், ஆஹ் டம்மி அமைச்சருக்கு ஒரு ஒரு தியாகின்ற ஒரு ஆஹ் வீரவணக்க நிகழ்வுல போய் எப்படி பேசுறேன்னு தெரியாம கிடக்கு பாருங்க வந்து. இவர் தான் மக்கள்கிட்ட பிரதிநிதிகள். ஆஹ் கஞ்சா அடிக்கிறவன், கசிப்பு அடிக்கிறவன், ரொம்ப சாராயம் குடிக்கிறவன் தான் இப்ப மக்கள்கிட்ட பிரதிநிதிகள் முழுக்க பிரதேச சபையில. ஐயோ கடவுளே. அல்ல எல்லாரையும் சொல்ல முடியாது. நூட்டுல நிறைய பேர் நல்ல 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 மனிதர்களும் போயிருக்கணும். இதை பார்க்கும்போது என்னத்தை சொல்ற என்னத்தை கதைக்கிறனே மனசே வருதில்லை. இதுதான் இதுக்கு ஐயா நாங்க இவ்வளவு பாடுபட்டோம், இவ்வளவு உயிரிழந்தோம், ஆஹ் வாழ வேண்டிய உயிர் எல்லாத்தையும் பறி கொடுத்தோம். ம் ஐயா வாய் நிறைய சொல்லுவார், புலிகள் புலிகள் தீவிரவாதிகள். ஆறு இந்த ஐயா தான் சொல்லுவார், டக்ளஸ் ஐயா, புலிகள் தீவிரவாதிகள். புலிகள் தீவிரவாதிகள்னா புலிகளை பெற்றவர்கள் யார்? அவர்களும் தீவிரவாதிகள் தானே. ஏன் ஐயா இப்ப போனீங்கள் மானம் பக்கன் சூடு சுரணை எதுவும் இருக்கா ஐயா உங்களுக்கு? ஆஹ் நானெல்லாம் நாக்கி அறுத்து போட்டு செத்து போடுவேன் ஐயா. இப்படி ஒரு வாழ்க்கை எனக்கு பதவிக்காக இப்படி ஒரு வாழ்க்கை தேவை என்றால் நாக்கி அறுத்து போட்டு சாவன் ஐயா. அப்படியே புட்டு சோண்டா இருப்பேன். இப்படி ஒரு பணம் தேவை, இப்படி ஒரு பதவி தேவை. பிச்சைக்காரன் தான் ஐயா, பிச்சை தான் ஐயா, பிச்சை இன்டர்நேஷனல் பிச்சை தான் பிச்சை கொடுக்கணும் சமூகத்துக்கு. இப்படி ஒரு போக்கணங்கிட்ட வாழ்க்கை வாழ மாட்டேன். இன்றைக்கும் தமிழீழ விடுதலை புலிகள் சொல்லி தந்த தன்மானமும் தைரியம் தானே ஐயா என்னிட்ட இருக்குது. அந்த அப்படியான ஒரு வீர தலைவர்கிட்ட வளர்ந்தபடியே தான் நான் அந்த வீரத்தோட கதைக்கணும். இப்படியெல்லாம் போக்கணங்கிட்ட வாழ்க்கை நான் வாழ மாட்டேன் ஐயா. உங்களை எல்லாம் எத்தனையாயிரம் முசரண்டு உங்களை திருட்டுமென்னு தெரியுமா? இன்றைக்கு எத்தனையோ பெண்கள் பூ இல்லாமல் பொட்டு இல்லாமல் தாலி இல்லாமல் தெரிகிறதுக்கு காரணகர்த்தாவே நீங்கள் தான். இதுல இருக்கிற கூட்டத்துல கூட்டம் தான் நீங்கள் தான். எத்தனை பேர் கண்ணீரோட, எத்தனை பிள்ளைகள் அப்பா பார்க்க முடியாம தவிக்கிறதுன்னு தெரியுமா? நீங்கள் செய்த யோக்கியமான வேலைகளால. இதோடய திருந்தி கொள்ளுங்க பார்த்து. உங்களை பார்க்கவே உதவில பார்க்கவே மனுஷனுக்கு உங்களை இந்த இந்த கண் ஏன் படைச்சான் இறைவன் மாதிரி கிடக்கு உங்களை உங்க இந்த கோலங்கள்ல பார்க்கறதுக்கு. ஓகே, நன்றி உறவுகளே.